சபையோட வேலை. ஒவ்வொருத்தரும் இப்படி இறை சேவை பின்னாட்கள்ல செய்யாட்டாலும் நமக்கு எதுக்கு அந்த வேலை அப்படின்னு இருக்கிறதோட பிரபஞ்சத்துக்கு அந்த அந்த பஞ்சபூதங்களுக்கு அந்த இயற்கைக்கு நம்ம எப்படி இயற்கையோட வாழணும். இயற்கை கொடுத்துக்கிட்டே இருக்கு. கருவுல இருந்து நம்ம வளர்ந்து வாலிபனாகி நம்ம வயதைய காலம் வரைக்கும் அம்மா அப்பாவுக்கும் பஞ்சபூதங்கள் தான் அருளிக்கிட்டு இருக்கு. எந்த விதமான எதிர்பார்ப்பும் நிலையும் இல்லாம நம்ம யாசகமாக தான் கையேந்தி இறைவன்கிட்ட வாங்கிக்கிட்டு இருக்கோம் பஞ்சபூதங்கள்கிட்ட. அப்போ அதுக்கு நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தால் கடனாளி தானே. கடனாளி ஆகல, பற்றாக்குறை ஆகல, இல்லத்துல வந்து சுபிட்சம் குறையும், நிம்மதியின்மை இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் சொல்லுதே இல்லை. ஏற்ற இறக்கங்கள், பொருள் இருக்கு, அருள் இல்லை, எல்லா விஷயங்களும் இருக்கு, மகிழ்ச்சி இல்லை, சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்க, சூன்யம் பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருக்க வேண்டியது இருக்கு, எல்லாம் விரோதிகளா மாறுதாங்க, நண்பர்கள்லாம் கூட துரோகம் பண்ணிடுறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலை அப்படின்னா அது பிரபஞ்சத்துக்கு நீ பண்ணி, நீ வந்து பிரபஞ்சத்துக்கு சரியா செய்யலை, நீ வந்து பிரபஞ்சத்துக்கு வேற்று மாற்று நிலைகள்னா தகாத விஷயங்களை நீ சென்ற சென்ற நிலைகள்ல செஞ்சிருக்க, அதனோட பிரதிபலனை தான் நீ அனுபவிக்க அப்படிங்கிறதான் இங்க உள்ள கூற்று. அதான் உண்மையும் கூட. இங்க வர்றவங்க ஜென்மங்களை கட்டாயம் நம்பி ஆகணும். முன் ஜென்மம், நிகழ்கால ஜென்மம், அடுத்த கால ஜென்மம், பிறவா நிலை, சிரஞ்சீவி நிலைன்னு சொல்லக்கூடிய நிலை, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, உண்மை அது. நம்ம எல்லா கெட்ட விஷயங்களை நம்புதோம்ல, எங்கேயாச்சும் இருட்டுக்குள்ளே போச்சோன்னா பயப்படுதோம்ல, அதே மாதிரி நல்ல விஷயங்களை எப்படியும் நம்ம முன்னோர்களை மூத்தோர்களை இறைவன் நினச்சி எங்கள் அப்பா இப்படி, எங்கள் தாத்தா இப்படி, இவர் இப்படி, அவர் இப்படின்னு கூப்பிடுற மாதிரி முன்னோர்கள் மூத்தோர்கள் இருக்கிறது உண்மை, இறைவன் இருக்கிறது உண்மை. அந்த நம்பிக்கை தான் இங்கே வந்திருக்கு. இறைவனுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. அவர் எதையும் நல்லது கெட்டதை அவர் செய்யது கிடையாது. நல்லது செய்யறதுக்கு அவர் தூண்டுவார். மற்றதெல்லாம் இயற்கை பார்த்துக்கிறது, பிரபஞ்சம் பார்த்துக்கிறது, பஞ்சபூதங்கள் பார்த்துக்கிறது. பஞ்சபூதங்களும் நம்ம தான், இறைவனும் நம்ம தான். இறைவன் தான் நம்மளை வளம் வர விட்டு என்கிட்ட வான்னு சொல்லியிருக்காரு. நம்ம காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலை குணங்களுக்குள்ள சென்று பஞ்ச இந்திரியங்கள் கருவிகள் வழியாக மாறி மாறி சித்த சபையில தான் சொல்லிக்கிட்டு வருது. அந்த அதன் வழியாக இங்கே தங்கிடுறோம். வேற்று மாற்று நிலையெல்லாம் பயணப்படுறோம். மெயின் ரோட்டை பைபாஸை விட்டுட்டு கிளை ரோடுகள் எல்லாம் எங்கெங்கே பச்சை தெரியுதோ, எங்கெங்கே வீடுகள் தெரியுதோ, எங்கெங்கே மனிதர்கள் தெரியுதோ, எங்கே எங்கே இலைப்பாறை களைப்பாறை இடம் கிடைக்கு, எங்கே சந்தோஷம் கிடைக்கு, எங்கே கூத்து நடக்கு, எங்கே வேடிக்கை நடக்கு, எங்கே கவர்ச்சி இருக்குது, எங்கே வண்ண நிலைகள் தவழுதுன்னு அதுக்குள்ளெல்லாம் போய் உட்கார்ந்த உடனே அந்த மெயின் பாதையை விட்டுட்டு அங்கங்கே கிளை பாதைகளில் தங்கி வர முடியாமல் நம்மளோட சேர்ந்த பயணிகள்லாம் இறைநிலை அடையும் போது நம்ம பல ஜென்மங்களாக மாறி மாறி அந்த எல்லையே சுற்றிட்டு வரோம். நம்ம பக்குவப்படும் போது நம்மளும் இறைவன் தான், நம்ம நினச்சா எல்லாமே நடக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு சித்த சபை. பிரபஞ்ச ஆற்றல் ஃபுல்லாக இங்கே வந்து உட்கார ஒரு மனுஷனுக்குள்ளே உட்காரன்னா லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. பூர்வ ஜென்ம புண்ணியங்கள்னு சொல்லப்பட்டாலும் முன்னோர்கள் மூத்தோர்கள்னு சொல்லக்கூடிய குருமார்கள் காட்டிய வழியில எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ அசிங்கங்கள் வந்தாலும் தர்மத்தின் வழியில இருந்து யார் கெட்ட விஷயங்கள் செஞ்சாலும் கூட, யார் இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் கொடுத்தாலும் கூட எந்த விஷயங்களும் கையில இருந்து செய்ய முடியும் அப்படின்னு ஆற்றல் இருந்தும் கூட மன்னிச்சு விட்டு, விலகி விட்டு, பார்த்து விட்டு, பக்குவமா விட்டு, சொல்லி விட்டு, சொல்லாம விலகி அப்படி பயணப்பட்ட நிலைகளுக்கு கொடுக்கப்பட்ட நிலை இது. இதோட இன்னும் பெருநிலைகள்லாம் கொடுக்க போது வரும் காலங்கள்ல அதோட பயணிக்கும் போது நீங்களும் யுகமாற்ற பயணத்துக்கு எல்லாம் சித்தர்கள் தேவர்கள்லாம் வேலை வெட்டி இல்லாம இங்க வந்து உட்காரல. யுகத்தை மாற்றணும், இல்லாட்டி யுகம் அழிஞ்சிரும், எல்லாருக்கும் நோய் நொடிகள் வரப்போகுது, வெள்ள நிலைகள் வரப்போகுது, நெருப்பு விஷயங்கள்லாம் சூழப்போகுது, பஞ்ச பூதங்களால ஆபத்து ரொம்ப இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. கலியுகம் வந்து மறைஞ்சுக்கிட்டு வருது, தர்ம யுகம் மலர்ந்துருச்சு. தர்ம யுகத்துக்குள்ளே தான் இப்போ நீங்க இருக்கீங்க. அதுக்குள்ள உங்களுக்குள்ள வேற்று மாற்று நிலைகள் வச்சு இது எப்படி நடக்கும், இவங்க என்ன செய்றாங்க, எங்கிருந்து காசு வருது, எப்படி ஒரு மனுஷனால இப்படி செய்ய முடியும், எல்லாத்தையும் வாங்கி செய்தானா, எல்லாத்தையும் ஏதாச்சும் கற்றுக்கிட்டு வந்திருக்காங்களா, இப்படி பேசுறதுக்கு அங்கே போய் வாங்கிட்டு வந்திருக்காங்களா, இங்கே போய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா நீங்கள் தர்ம யுகத்துக்குள்ள இல்லை, நீங்கள் வேற்று மாற்று நிலைகள்னு சொல்லக்கூடிய கலியுகத்தை தான் என் கூடயே உட்காந்துருந்தாலும் சரி, சபையிலே இருந்தாலும் சரி, 24 மணி நேரம் தவம் பண்ணாலும் சரி, எந்த விஷயங்களை செஞ்சிட்டாலும் சரி, தர்ம யுகத்துக்குள்ள வர முடியாது. எல்லை தாண்டி, ஊரு தாண்டி, உலகம் தாண்டி, நாடு தாண்டி, ஏன் கோள்கள் தாண்டி கூட வேற்று உலகத்துல இருந்தாலும் பணிஞ்சு நிற்கல நீங்க தர்ம யுகத்துக்குள்ள எல்லா கணங்களும் வந்துடுது. அதே மாதிரி நீங்களும் வர முடியாட்டாலும் பிரச்சனை கிடையாது. நல்ல விஷயங்களை செஞ்சு பிரம்ம முகூர்த்தத்துல வணங்கி நிற்கும் போது இங்க இருக்கக்கூடிய முக்கத்து முக்கோடி தேவர்களோட ஆற்றலும், 9 கோடி சித்தர்களோட அனுகிரகங்களும், 11,000 யுகமா பிரபஞ்சம் தவம் இருந்து சேர்த்து வச்சிருக்கிற புண்ணிய நிலைகளும் தான் உங்களுக்கு பகிரப்படுது. அதனால தான் இங்க வந்த உடனே நல்ல விஷயங்கள் நடக்கு, நவக்கிரகங்கள் தள்ளி நிக்கி நம்பாதவங்க, ஏற்றுக்கொள்ளாதவங்க இரண்டாம் பட்சத்துல சபையை, மூன்றாம் பட்சத்துல, நான்காம் பட்சத்துல, ஐந்தாம் பட்சத்துல வச்சு பார்க்கையில சபை அது மாதிரி தான் அனுக்கிரகம் கொடுக்கும். முதல் நிலையில முழு நிலையில எல்லா தெய்வங்களும் இங்க வந்து இறங்கி இருக்கு, நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கு. எப்படி வந்து கலியுகத்துல இருந்து தர்மயுகத்துக்குள்ள வரணுங்கிற உயர் சூட்சம சூத்திரத்தை எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கு. அப்போ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் ஒண்ணுமே இல்லை, அன்பு கருணை தான் என்னோட கொள்கைன்னு நினைச்சிட்டா அவ்வளோதான், நீங்க வந்து தர்மயுகத்துக்குள்ள வந்துட்டீங்க. அப்போ உங்க வீட்டில் எல்லாம் சொல்லுவோம், எனக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் நாத்தனாருக்கு, என் மாமியாருக்கு, எங்கள் இனத்துக்காரங்களுக்கு, எங்கள் ஜாதிக்காரங்களுக்கு, எங்கள் வலசலுக்கு, எங்கள் கூட்டத்துக்கு, எங்கள் ஊர்க்காரங்களுக்கு அப்படின்னு சின்ன எங்கள் மொழி பேசுறவங்களுக்கு அப்படின்னு சின்ன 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 வட்டத்துக்குள்ளே நீங்கள் சுருங்கி நிற்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு ஒன்றும் கொடுக்காது. எல்லாமே வந்து இறைவனோட தன்மை, எல்லா ஜீவராசிகளும் இறைவனோட தன்மை.
மரம் செடி கொடி அனைத்தும் இறைவனோட தன்மை, இயற்கை இறைவனோட தன்மை, எல்லா விஷயங்களும் இறைவனோட தன்மை. நீங்கள் எப்போ ஏற்றுக்கிறீங்களோ அப்போ நீங்கள் இறைவனாக வெளியே வந்துடுவீங்க. அதற்கு கால நேரங்கள் கால பொழுதுகள்லாம் எடுத்துக்கிடும். ஏன்னா வினை நிலைகள் லேசாக உன்னைய மற அப்படின்னு சொன்னால் யார் மறப்பாங்க? என் கால் என் கை எங்கள் இனம் எங்கள் குணம் எங்கள் குலம் எங்கள் கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு சின்ன சின்ன வளையத்துக்குள்ளே இருக்கையில் அது வந்து மூடத்தானம், முட்டாள்தானம், முரட்டுத்தானம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை விட்டு வெளியே எட்டி பார்க்கணும். குடத்துக்குள்ளே போன ஈசி எங்கே சுற்றி பார்க்கும்? எல்லாமே பானைக்குள்ளே போன ஈ வந்து அந்த பானை தான் எல்லை. அது தெரிஞ்ச எல்லையை தாண்டி வர முடியாது. அதுக்கு ஊர் தெரியுமா, பிரபஞ்சம் தெரியுமா, என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியுமா, பஞ்சபூதங்கள்லாம் என்ன தெரியுமா, இறைவன் என்ன தெரியுமா? அந்த குடத்துக்குள்ளேயே வெளியே வர முடியாமல் சுற்றி உள்ளேயே மாண்டு போக தான் அதோட நிலை. அது மாதிரி தான் மனிதனோட நிலை. பரந்த மனப்பான்மையோட இருக்கையில் எல்லாம் இறைவனோட அம்சமே. அவங்களோட செஞ்ச முற்காலத்தில் செஞ்ச நல்லது கெட்டதுக்கு தக்கன அவங்க வசதியாகவும் வசதி இல்லாமலும் அவங்க கை கால் இல்லாமல் ஊனமுற்றவங்களாகவும் இருக்காங்க. அவங்களும் இறைத்தன்மையை, அவங்களும் நமக்குள்ளவங்க அப்படின்னு என்னைக்கு நம்ம ஏற்றுக்கிடுவோமோ அன்னைக்கு பிரபஞ்சம் ஏற்றுக்கிடுதோம். அடுத்தவங்களுக்கு செய்யலை, அடுத்த உயிரினங்களுக்கு செய்யலை, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு செய்யலை, தொந்தரவு பண்ணாமல் இருக்கையில் தானம் தர்மம் தான் கையில் இருந்து கொடுக்கணும் தான் இல்லை அப்படின்னு இந்த கொடுக்கத்தான் வேணும், அதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லப்படலை. எதிர்பார்க்காம புன்னகை செஞ்சாலும், எதிர்பார்க்காம நல்வழிப்படுத்தினாலும், எதிர்பார்க்காம நல்ல உபதேசங்கள் சொன்னாலும் கூட எல்லாமே தர்ம நிலைகள் தான் சொல்லி எதிர்பார்த்து கொடுக்குது தானம். எதிர்பார்க்காம செய்யதான் தர்மம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நமக்கு வேணும், நாளைக்கு இது செய்வாங்க அது செய்வாங்க, இன்னைக்கு 10 ரூபா கொடுத்தா நமக்கு 20 ரூபா நாளைக்கு கொடுப்பாங்க, நாளைக்கு இன்னும் ஒரு சின்ன பொருள் கொடுத்தா நாளைக்கு இதோட பல மடங்கு பொருட்கள் நம்ம வாங்கிக்கலாம், நாளைக்கு நமக்கு ஏதாச்சும் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு செய்யறதெல்லாம் தானம்னு சொல்லப்படுது. எதிர்பார்த்து செய்யக்கூடிய நிலைகள். நமக்கு இது போடுவான், ஓட்டு போடுவான், அது போடுவான், இது போடுவான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் தான நிலைகள்னு சொல்லக்கூடியது. தர்மம் வந்து போகிற போக்கில் யார் கஷ்டப்படுதா, யார் தனித்தாவையோட இருக்கா, யார் வவுறு பசியோட இருக்கா, எந்த வீட்டுக்கு தேவைப்படுது, எந்த வீட்டில் ஃபீஸ் கட்ட முடியாமல் பிள்ளைகள் இருக்குது, எந்த வீட்டில் வைத்தியம் பார்க்க முடியாமல் நோயாளிகள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யலை, ஒரு மரம் வாடி நிற்கல, அது யாரோட மரமாக இருந்தாலும் தண்ணி விடையில, ஒரு நாய் பசியோடு இருக்கல, ஒரு காக்கா ஒரு குருவியெல்லாம் பசியோடு இருக்கல, எதிர்பார்க்காம செய்கிற நிலைகள் தான் தர்ம நிலைகள். அதான் உங்கள் சேமிப்பு கிடங்குல போய் சேர்த்து வைக்கப்படும், பிரபஞ்சம் அந்த கணக்கை தீர்த்துக்கிடும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தர்ம சிந்தனையோடு வாழுங்க. எப்படி வாழ முடியும் கலியுகத்தில்? எல்லாரும் ஏமாத்திடுதாங்க, எல்லாரும் வஞ்சகம் சூழ்ச்சி பொறாமை பண்ணுதாங்கன்னா எல்லாரும் செய்யட்டும், நீ செய்யாத அப்படிங்கிறதான். எங்கேயும் போய் சிக்கிக்கிடாத, மாட்டிக்கிடாத. அதுக்கு விழிப்புணர்வு உங்களுக்கு எவ்வளோ மீடியாக்கள் சொல்லிடுச்சு, அதில் சொல்லிடுச்சு, இதில் சொல்லிடுச்சு, இப்படியும் காட்டாத வழியில் போகாத, இப்படி ஏமாத்திடுவாங்க, இன்னும் வேஷம் போட்டு ஏமாற்றுவாங்க, இப்படி இப்படிலாம் வந்து ஏமாற்றுவாங்க, அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு சொல்லுவாங்க, ஒன்றை கொடுத்தா 100 தரேன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. இந்த சூழ்ச்சியெல்லாம் வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஆசை தான் துன்பத்துக்கு காரணம்னு ஒரு மகான் சொல்லியிருக்காரு. பேராசைப்பட்டவனா பெரும் புழுவன் ஏமாத்தி போடுவான். ஆசை அளவோட வச்சுக்கோங்க, உங்கள் வளையத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. அவ்வளோ வருது இவ்வளோ வருது அங்கே வருது இங்கே வருதுன்னா அவங்க இருக்க மாட்டாங்க, நீங்கள் தான் தேடி தலைய வேண்டியது வரும். அந்த நிலையில் சித்த சபையில் ரொம்ப பேர் வந்திருக்காங்க. அங்கே கொடுத்துட்டேன் இங்கே கொடுத்துட்டேன் ஏமாற்றிட்டு போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு அந்த வளையத்துக்குள்ளேருந்து தப்பிச்சு போங்க. முடிஞ்ச மட்டும் நல்லது செய்யுங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நல்லது செய்யலாம், ஃபோன் வழியாக நல்லது செய்யலாம், எல்லா விஷயங்களும் ஃபோன் வழியும் நல்லா எல்லாருக்கும் அன்பாக அனுசரணையாக பேசலாம். தப்பாக பேசுறதவங்ககிட்ட விலகி போயிருங்க, அவ்வளோதான். ஒவ்வொருத்தங்களும் திருத்தவே முடியாது. அவங்க வந்து எட்டை குறுக்கிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள அப்படி பக்குவமாக அவங்ககிட்ட விலகி நின்றுக்கோங்க. அது எங்கிட்ட போய் சவத்தில் மட்டும் இல்லாட்டி எங்கிட்டாச்சும் போய் பள்ளத்துக்குள்ளே விழுந்து அது ஒன்றும் தெரியாமல் அடையாளம் தெரியாமல் போயிடும். அதெல்லாம் திருத்தணும்னு நினச்சி சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, நண்பர்கள்னு சொல்லி மாறி மாறி அவங்கள வந்து இங்கே சித்த சபைக்கு எத்தனையோ பேர் சொந்தக்காரங்களை இழுத்துட்டு வரணும்னு நினைக்க யாராச்சும் வராங்களா? வர முடியாது. ஏன்னா அவங்களுக்கு விதி கர்மா எல்லாம் சரியாக இருக்கணும். நீங்கள் சொல்றதை நம்ப மாட்டாங்க. இப்போ எல்லாம் போலி நிலைகள்னு இதை சொல்லிட்டு போலியை பார்த்து ஓடுவாங்க. அதுக்குள்ளேலாம் நீங்கள் போகாதாங்க. நீங்கள் உங்கள் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்க உங்களோட ஆட்கள் வருவாங்க. ஓம் அகத்தீசாய நமக. உங்கள்கிட்ட 4 பேர் வரையில 8 பேராகும். அதான் இங்கே உள்ள கான்செப்ட். 8 16 16 வந்து அது 1000 லட்சம் போய்கிட்டே இருக்கும். அப்போ யுகம் மாறிட்டே இருக்கும். அந்த புண்ணிய மரத்தை எல்லாம் சேர்த்து இங்கே உங்களுக்கு கொடுக்காங்க. இங்கே வந்தால் எப்படி நல்லது கிடைக்குன்னா, நீங்கள் பிரபஞ்சத்துக்கு செஞ்சால் மட்டும்தான் நல்லது கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. அது எந்த நீங்கள் எந்த எங்களுக்கு எத்தனை ரூபா கொடுத்துட்டாலும் சரி, என்ன செஞ்சிட்டாலும் சரி, நான் என் வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். எனக்கு கோபம் வரும், நான் திட்டத்தான் செய்வேன், நான் எல்லாமே கெடுக்கத்தான் செய்வேன். நீங்கள் வேணால் ரூபாயை வச்சுக்கோங்க, 1 லட்சம் வச்சுக்கோங்க, 2 லட்சம் வச்சுக்கோங்க, அன்னதானம் போடுங்க, என் புத்தியை மாற்ற மாட்டேன்னா இதெல்லாம் ஒன்றுக்கு அது என்ன எதுக்கோ இறைச்ச நீர் மாதிரி தான் போயிடும். இது வந்து ஒன்றுக்கும் ஆகாமல் போயிடும். என்கிட்ட எந்த விஷயங்கள் சொன்னாலும் நாங்கள் மறுக்க முடியாமல் கையில் வாங்கி வச்சுக்கிட்டாலும், மறுக்க முடியாமல் அன்னதானம் போட்டாலும், உங்கள் புத்தி மாறாத தன்மையில் உங்களுக்குள்ள பஞ்சபூதங்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அதோட தன்மையாக நம்ம இருந்தால் தான் அது நமக்குள்ளே வரும். இல்லைன்னா ஒன்றும் செய்யலாம். இருக்கையில் பூர்வ ஜென்மங்களை செஞ்ச புண்ணியங்களை நல்ல வாழ்க்கை, நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல சூழ்நிலைகள், அல்லல்ல குறையாம தனநிலைகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஆனால் அது சென்ற ஜென்மங்களில் செஞ்சதுக்கு பிரபஞ்சம் கொடுத்த பரிசு. அதை நீ தப்பாக பயன்படுத்தும் போது அடுத்து உன்னோட பிள்ளைகளோட எதிர்கால வாழ்க்கைகள் இருக்கு, நீ போய் சேர்ந்துருவ. நீ கண்ணை மூடிட்டு போயிடுவ, எல்லா விஷயங்களையும் பிரச்சனை பண்ணி போட எல்லாரையும் பாவம் பண்ணிட்டு ஓடி போயிடுவ. ஆனால் உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய சந்ததிகள் பாவம், உன் புண்ணியத்தையும் உன்னுடைய எல்லா விஷயங்களும் அந்த பிள்ளைக்கு போகையில், சொத்து சுகங்களெல்லாம் அந்த பிள்ளைக்கு போகையில், நீ சேர்த்து வச்ச தன எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு போகிற, நீ எழுதி வச்ச இடங்களெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு போகல. அப்போ நீ சேர்த்து வச்ச பாவம் போய்த்தானே ஆகணும். அதானே இயற்கை, அது மாதிரி போயிடும். அதான் நீங்கள் முன்னோர்கள் செஞ்சுட்டாங்க, மூத்தோர்கள் செஞ்சுட்டாங்கங்கள, அவங்க செஞ்சுட்டாங்க, நம்ம செய்யாமல் இருப்போம். ஒரு வீட்டில் அதே தான் சொல்லுவாங்க, நாங்கள் ஒன்றும் செய்யலை, அவங்க முன்னோர்கள் செஞ்சுட்டாங்க. எல்லார் வீட்லேயும் அந்த அந்த சொல் இருக்குது. நிம்மதியாக இருக்க முடியல, எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணாலும் பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குது, என்ன ஒரு சந்தோஷமாகவே இருக்க முடியல, என்னத்தையோ செஞ்சுட்டு போயிட்டாங்க, இவங்க வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, அவங்க வேற நீங்கள் வேற. நம்ம அதை மாற்றி அமைக்க தான் இந்த பாவத்தையும் சாபத்தையும் மாற்றக்கூடிய நிலைகள். எல்லா இடங்களையும் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் கடலில் வந்து அலையடிக்காமல் இருக்கவே இருக்காது, அது நிற்கவும் நிற்காது. நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருந்தால் கடலில் இறங்கி குளித்து நம்ம பாவங்களை தீர்க்கவும் முடியாது. அதனால் எல்லா நிலையிலும் இருக்க எதிராற்றல்கள் இருக்கத்தான் செய்யும், எதிர்வினைகள் புரியத்தான் செய்வோம், போட்டி பொறாமைகள் இருக்கத்தான் செய்யும். நீ செய்யறதெல்லாம் கெட்டதுன்னு சொல்லத்தான் செய்வாங்க. அதுக்குள்ளே இல்லாமல் நம்ம பாதையிலேருந்து விலகாமல் இறைத்தன்மையோட பயணிக்கல, இறைவன் நம்மளோட உட்கார்ந்து பயணிப்பார். அதான் ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அபிஷேகம் பாருங்க. உட்கார முடியாத நிற்க முடியாத ஆளுக்கு அங்கிட்ட அந்த சேர்ல இருக்கு உட்காந்துக்கோங்க. கீழே உட்கார முடியாத ஆளுக்கு மற்றவங்க அந்த திறனையில உட்காந்துக்குவாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.